2 நாளாக இட்லி சாப்பிட்டாங்களாம், அதனால் இன்றைக்கி சாப்பாடு கேட்டிருக்கிறாங்க. அதனால் சாப்பாடு தான் வச்சுருக்கிறேன். கொள்ளு ரசத்துக்கு தேங்காய் துவையல் சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இறங்கும். இதுக்கு நான் எதுவுமே பொரியல்லாம் வைக்கவே மாட்டேன். எப்போவுமே கொள்ளு ரசமாக இருக்கட்டும் இல்லை ரசமாக இருக்கட்டும், நாங்கள் வந்து அதிகமாக ரசத்துக்கு சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணுறது வந்து தேங்காய் துவையல் தான். நீங்கள் எந்த மாதிரி சைடிஷ் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ தேங்காய் துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிறேன். இதை அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டாலும் நமக்கு அந்த மிக்ஸி ஜாரோட அந்த பல் இருக்குதுல்ல, பல் அது வந்து சீக்கிரம் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி துருவிட்டு போடும்போது கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அரைப்பட்டு வர்றதுக்கு. அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தேங்காய் துவையல், சட்னி இதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி, அப்புறம் கறிக்குழம்பு, குருமா இந்த மாதிரி எது வச்சாலும் இந்த மாதிரி வந்து இந்த சீவரதில் வந்து நல்லா போட்டு சீவி எடுத்துக்குவேன். பொரியலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் சீவிக்குவேன். இதில் சீவினோம்னா பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நேரம் ஆயிடுச்சு, பிள்ளைகளுக்கெல்லாம் பசி ஆயிடுச்சு. காலையில் கொள்ளு சட்னி வச்சுருந்தேன்னா, எப்போவுமே கொள்ளு சட்னி வச்சோன்னா அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கொள்ளு ரசமும் இருக்கும். கொள்ளு ரசம் வந்து எனக்கு வறுத்து வைக்கிறத விட வேக வச்சுட்டு எடுத்து வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு சட்னி, கொள்ளு ரசம்லாம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோலேயே, சாரி நம்ம சேனல்லையே லென்த்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிக்ஸி ஜார் எடுப்பா, போதும். இந்த அளவுக்கு தேங்காய் வந்து போதும். இதுக்கு மேலே சின்னது இந்த அளவுக்கு வந்து துவையலுக்கு யூஸ் பண்ணால் போதும். பாருங்கள், நல்லா சூப்பராக சீவிந்துச்சு. வந்து மீதி எடுத்து வச்சிடலாம். காலையில் பொரியலுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
சாப்பாடு கிட்டத்தட்ட வெந்துருச்சு. ரசமும் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. ரசம்னாலே நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தான் ரசம் வைப்பேன். இப்போ வந்து சட்னிக்கு தேங்காய் துருவி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடிக்கு இருக்குது தேங்காய். தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து துவையலுக்கு காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரப்பரு பொட்டுக்கடலை எடு. துவையலுக்கு சட்னிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பொட்டுக்கடலை வந்து அதிகமாக போட மாட்டேன். அப்படி போட்டிங்கன்னா தேங்காய் சட்னியாக இருக்கட்டும் துவையலாக இருக்கட்டும் அதோடைய டேஸ்ட்டே மாறிடும். அந்த பொட்டுக்கடலை துவையல், அது பொட்டுக்கடலை மாதிரி தான் சட்னி மாதிரி தான் ஃபீல் ஆகும், துவையல் மாதிரி தான் ஃபீல் ஆகும். நமக்கு வந்துட்டு இந்த தேங்காய் துவையல் ஃபீலே வராது. ஒரு ஸ்பூன் போடுறேன் ஃபஸ்ட்டு. எனக்கு வந்து ஸ்பூனில் அளக்கிறத விட இப்படி கையிலேயே எடுத்து எடுத்து போட்டுக்கிறேன் கரெக்டாக. 2 ஸ்பூனுக்கு போடுறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே போட்டோம்னா இந்த துவையலோட டேஸ்ட் மாறிடும். இது வந்து தேங்காய் துவையலாக இருக்காது, பொட்டுக்கடலை துவையலாக மாறிடும். அதனால் இவ்வளோ போதும். உப்பு போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு, அவ்வளோதான். தண்ணி அதிகமாக ஊற்றாமல் ரொம்ப வழுவழுன்னு இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட பெல்ட்டுங்கப்பா, பெல்ட்டு இப்போ அரைச்சிக்கலாம். தம்பிட்டு எடுத்து
தம்பி என்னாச்சு? விழு. ஹாய் மாமா போகலாம். ஐயோ அவை சரி சரி வாங்க வாங்க பெட்ரூம் வாங்க. பெட்ரூம் போய் படுங்க. ஆ இது ஷோ டயோ வேணுமா? சரி டயோ கார் வேணுமா? தோ வரேங்கம்மா.
மிக்சி சின்ன மிக்சி கொஞ்சம் பெருசாக இருக்குங்கிறதால கொஞ்சமாக போட்டிருக்கிறதால பல்லில் அரைப்படவே மாட்டேங்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அரைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் நல்லா அரைக்கணும். இந்த அளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, லைட்டாக திப்பி திப்பியாக இருந்தால் போதும். இன்னும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். தம்பி கூட பேசுங்க,
ஓ, பயமா இருக்கா?
மாமா
ஆமா காரா.
தம்பி கூட பேசுங்க.
சி
அது வரைக்கும் தம்பி கூட பேசுங்க.
தம்பி கூட பேசு.
சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஹாய் சொல்லு.
இங்கே இங்கே வாங்க.
எங்க?
அங்க.
ஒரு நிமிஷம். ஆ, ஒன்றும் இல்லை. ஆ, வந்துட்டாங்க அம்மா.
இருப்பா, அம்மா வந்துடுறேன். சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அம்மா வேணாமா?
நாங்கள் எப்போவுமே ரசத்துக்கு சைடிஷ்ஷாக இந்த துவையல் தான் சாப்பிடுவோம். துவையலுக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. சீரியஸ்லி நீங்கள் வேணால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க.
இந்தா, இதை வச்சுக்கோ. ஆ
இப்போ வந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு மட்டும்தான் வடிக்கணும். அடுத்து கொஞ்ச நேரம் தம்பிங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். வா
ஆ,
இங்கே வா.
வேணுமா? தண்ணி வேணுமா?
தண்ணி வேணுமாப்பா? சரிப்பா. அதிபன் ஹாய் சொல்லு.
அம்மா அம்மா
சாப்பிட்றியா? என்ன சாப்பிட்ற? எதுக்குடா தலையை போட்டு அப்படி ஆடிட்டு இருக்க? என்ன காவியா?
அதிரே நீங்க வா. ஹாய் சொல்லு.
மாமா மாமா மாமா.
ம். ஹாய்.
அம்மா அம்மா.
ம். ம். ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கிறியா? என்ன ஸ்டிக்கர் இது?
நானா?
நீ என்னடா பண்ற?
Blue color, blue color, blue color.
வாங்க போறேன்ட்டு ஓடுறான். No no. தண்ணி தம்பி குடிக்கிறான். தம்பி குடிக்கிறான். தம்பி குடிக்கிறேன்டா. தம்பி அதானே இருக்கான். தண்ணியை குடிச்சு அந்த தூக்கி போட்டான் பாரு, அந்த பாரு. ஆமா. ம். ஸ்டிக்கரா? என்ன செய்யணும் ஸ்டிக்கரு?
காய் காய்.
இந்த ஸ்டிக்கர் கையில ஒட்ட முடியாது.
அம்மா.
வாங்க போயிட்டான்.
தம்பி, மீன் எங்க இருக்கு?
அது என்னது?
மீன் இல்லடா அது.
அது காத்து.
காத்து இல்ல.
காத்து தான்.
அது தெரியுமா? அது ஒரு கேட் ரோபோட்.
அது மீன் சட்டையில நான் காசு எடுத்துக்கிறேன். இரு, பாக்கெட்டுக்குள்ள பாருங்க.
பொட்டுக்கடலை சாப்பிட்டு வந்தீங்களா போய்? ஆ, பொட்டுக்கடலை சாப்பிட்டீங்களாடா? ஆமா காவியாவா?
அம்மா கால. தம்பி அக்கா எங்க?
டேய், இருடா.
உன்கிட்ட வாங்குறானப்பா.
சரி, யாருமே வரல Kavya.
சரி, அக்காட்டே கொடுத்துரு.
Okay, bye friends. Sound அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Okay, bye.